அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். மலப்பிணி தவிர்த்து அருள் வளம் தருகின்றது ஓர் நல தகை அது என நாட்டிய மருந்தே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். ஆணவம், மாயை, கன்மம் ஆகிய மலங்களும் பிணிகளாகும். இந்த நோயும் நீக்கி அருளாகிய ஆற்றலை தருகின்ற நல்ல தரமுடையது அது என்று நிலைநாட்டிய மருந்தே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். மல பிணி தவிர்த்து அருள் வளம் தருகின்றது ஓர் நல தகை அது என நாட்டிய மருந்தே என்ற அகவல் வரி 1333, 1334 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அருள் வளம் அல்லது அருளின் வெற்றி ஆற்றல்தான் எல்லா நன்மையும் நல்கும். மல பிணியை தவிர்த்து கொண்டால்தான் சுகமாக வாழ முடியும். உடல் வாழ்வில் உணவு முக்கியமாக ஆற்றலை தருகின்றது. ஆனால் அவ்வுணவின் சத்து அம்சமே நல்ல ஆற்றலுக்கு உரியதாகும். சர்க்கரையாகிய அசத்து பொருள்களை மலமாக கழிக்கப்பட்டு விடுகின்றது. அந்த மலம் ஒழுங்காக கழிக்கப்படவில்லையானால் அதுவே சகல நோய்க்கும் காரணமாம். ஆதலின் மல பிணி அல்லது மலச்சிக்கல் பல சிக்கலுக்கும் பிணிகளுக்கும் காரணம் எனப்படுவது உண்மையே. உடல் சுகம் இருந்தால்தான் மனம் சாந்தியாக இருந்து உள்ளே நிலைத்து உயிர் இறக்க பணி புரிதல் கூடும். மனப்பிணிக்கு அவா வெகுளி மயக்கமே காரணம்.
மேலக ஆன்மா வடிவுக்கு ஆணவம், மாயை, கன்மம் ஆகிய மூன்றுமே மலப்பிணியாக உள்ளனவா. இவற்றை ஒழிக்க அருள் விளக்க உண்மையை அருள் உணர்வாக தோன்றி நின்று உதவுகின்றதா. மனிதன் உண்மையிலே யார்? கடவுள் சிற்றணுவாகிய ஆன்ம நித்திய வடிவாயனாயிருக்கிறான். பூத இருள் ஒருவனுடைய இருப்பை உணர்த்துவது இயல்பு. ஆனால் ஆன்ம மல இருள் ஒருவரின் இருப்பை கூட உணர முடியாதபடி செய்துள்ளதாம். இது கடவுள் வடிவமே என்பதுதான் விளங்கவில்லை. அந்த ஆன்மாவுக்கு தான் வேறு, தனக்கு வேறாக கடவுள் இருந்து வருகிறார் என்று கருதிடச் செய்வதுதான் ஆணவ மல பிணியால் ஏற்பட்டுள்ள நிலை. இம்மல பிணி வேறு எதனாலும் நீக்குவது இல்லையாம். திருவருள் ஒன்றினால்தான் இந்த ஆணவ மலம் அடியோடு ஒழியும். அதாவது கடவுள் தானே தனது திருவருளால் இந்த ஆன்ம அணுவிலே நிகழ்ந்து நின்று விளங்குகிறார். இப்படி எண்ணிலா கோடி ஆன்மாவையும் இருப்பது ஒன்றான கடவுள் ஆவார். இந்த கடவுள் சிற்றணுவின் இருப்பு எப்போதும் வெளியாகிக் கொண்டே இருக்கிறது என்றால், இவ்வான்மா தன்னைத்தானே அறிகின்ற மனித பிறப்பு வடிவாய் மலர்ந்து விளங்கும் போதுதான் இப்படி தன்னைத்தானே அறிகின்ற ஆன்மா தான் கடவுள்தான் என உணர்ந்து கொண்டுள்ளது. இதுவே அருள் அறிவால் மனிதன் கடவுளாயிருப்பதை உணர்ந்து கொண்டுள்ள நிலையாம். இந்த நிலையிலே பக்குவ மனித வடிவிலே வெளிப்பட்டு விளங்கும் கடவுள் ஆன்மா ஒன்று தன்னையே கடவுள் வடிவாகத்தான் உணர்கின்றது. அதாவது அந்த மனிதனே தன்னை அக்கடவுள் ஆன்மாவாக அறிகிறான். அந்த குறிப்பிட்ட மனித வடிவிலிருந்து தான் அக்கடவுள் ஆன்மா வடிவானவன் என்பதை உணர்கின்றதோடு அக்கடவுள் எங்கும் ஒவ்வொரு ஆன்மாவையும் தானாயிருப்பதை உணரவும், அம்மனிதன் எங்கும் தானாயிருப்பதையும் தன்னை அன்றி அயலார் பிறர் என்பதை இல்லாததாகவும் அறிகிறான். தானே அருள் வாழ்வு நடத்த அப்படி வேறு வேறு மக்கள் வடிவிலும் உயிர்களின் வடிவிலும் பொருள்களின் வடிவிலும் உள்ளிருந்து அவர்களாய் அவைகளாய் திகழ்ந்து செயல்பட்டு கொண்டு இருப்பதாகவும் அறிகிறான். இது மல பிணியற்ற அருள்வாழ்வு நிலையாம். இந்த வாழ்வுதான் நிறை இன்பமும் ஆற்றலும் கொண்டு விளங்குவது என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. மலபிணி தவிர்த்து அருள் வளம் தருகின்ற ஓர் நல தகை அது என நாட்டிய மருந்தே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடல் நமக்குட்ட இருக்கக்கூடிய மலங்களை, அப்போ அந்த மலம் ஒருவன் கழிக்கிற உணவு, உண்ணுகிற உணவு இறுதியாக மலமாக கழிக்கப்படுகிறது. இப்பெல்லாம் மலம் கழிப்பதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் அந்த ஆணவம், மாயை, கண்மம், அந்த மன அலச்சூழல் இன்னைக்கு வேகம் அதிகமாக புலனின்பத்தினால் எகிரி கொண்டு போகுது. எவனுக்கும் மன சாந்தி அடையக்கூடிய நிலையில், மன பக்குவத்தை சொல்லக்கூடிய நிலையில் யாரும் இன்றைக்கு இல்லை. எங்கே பார்த்தாலும் பொறாமையும் பொச்சரிப்பும், அடுத்தவர்களை விட நான் தான் உயர்ந்தவன் என்கிற ஆணவ செருக்கு. எப்படியாவது பணம் சம்பாதிக்கலாம், இப்படித்தான் சம்பாதிக்க வேண்டும் என்ற நிலையிலே வாழாமல், எப்படி வேணா நான் முன்னால் இருக்கணும், நான் ஃபஸ்ட்டாக இருக்கணும், நான் கெத்தாக இருக்கணும், என்னை பார்த்து எல்லாரும் பொறாமைப்பட வேண்டும் என்கிற எண்ணத்தை விதைக்கிறவர்கள் தான் இருக்கிறாங்க. திருமணத்துக்கு சென்றாலும் சரி, நல்ல விஷயங்களுக்கு சென்றாலும் சரி, அங்கே இன்முகத்தோடு தயவோடு பரிவோடு பேசக்கூடியவர்கள் இல்லை. எல்லாமே நான் நான் என்கிற ஆணவத்தோடு திரிகின்ற கூட்டம்தான் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. இன்றைக்கு நிறைய அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, திடீர் திடீர்னு இந்த செலிபிரிட்டியாக உருவாக வேண்டும், முக்கிய பிரமுகர்களாக மாற வேண்டும், பெரிய வாகனத்திலே வைத்து கொள்ள வேண்டும், அப்புறம் வந்து இறங்கும் போது தான் பின்னாடி ஒரு 10 பேர் வரணும், அந்த கெத்தை காட்டக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. நான் நிறைய பேர்களை பார்க்கிறேன். இறைவன் யார் யாருக்கு எதை எதை கொடுக்கணும்னு அதை கொடுத்துட்ருக்கிறார். கொடுக்கிற வாய்ப்பை பார்த்து இல்லாதவர்களை பார்த்து பரிகாசம் பேசுவது, கேலி பேசுவது, ஏன்னா நீயே ஒரு குப்பை, நீயே ஒரு கழிவு, நீயே ஒரு இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு மானிட ஜீவன். இந்த மானிட ஜீவன் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அதில் கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிது என்று அவை பாட்டியார் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? ஆணவத்தின் உச்சியில் இருக்கிறோம். எல்லா மனிதர்களை விட நானே உயர்ந்தவன், நானே செருக்குடையவன், நானே செலிபிரிட்டி, தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வது. அதற்கு 10 அல்லக்கைகள்னு சொல்லுவாங்க இல்லையா? சில பேர்களை வைத்து கொண்டு அதாவது பைரவர் கூட நான் சொல்லுவதை வந்து வழிமொழியுது, அதனால தான் குலைக்குது. இது மாதிரி மனித மனங்களாம் நாயை விட கேவலமாக இருக்கிறான். நாய்கள் கூட நன்றி உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு ஜீவன். ஆனால் மனிதனுக்கு நன்றி, விசுவாசம் இதெல்லாம் இல்லை. ஏற்றி விடுகிற ஏணியை எட்டி உதைத்து விட்டு தன்னைத்தானே இருக்கிறாங்க. ஏன் அது பர்சனலாக சமுதாயத்தில் உறவுகள் அண்ணன் தம்பி இருந்தவர்களெல்லாம் இன்றைக்கு இல்லை. அவரை விட இவர் உயரவாக இருக்கக்கூடாது, அவரை விட இவர் உயரவாக இருக்கக்கூடாது. கருத்து கேட்குறாங்க. இவர் எப்படி இந்த முகநூல்லையும் வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் சில பேரோட அவங்க போகிற இங்கே போகிறாரு, அங்கே வரேன், இந்த இடத்துல இந்த கல்யாணத்தில் அட்டன் பண்ண, இந்த திருக்கோயிலை நான் கலந்து கொண்டு சொற்பொழிவாற்றினேன், அந்த கோயிலில் போய் வாழ்த்தினேன் என்று தனக்கு தெரியாதெல்லாம் அதை பேசுகிறக்கூடியவர் ஒழுக்கமானவர்னா பேச்சு பலமும் இல்லை. அதாவது என்ன மாதிரி நான் ஆணவ செருக்கில் சொல்லலைங்க, ஒரு சொல்லும் செயலும் சுத்தமாக இருக்கணும். சொல்லும் செயலும் சுத்தமாக இல்லாதவர்கள் என்ன பேசினாலும் ஒன்றும் எடுபடாது என்பதைத்தான் இந்த மல பிணி தவிர்த்து அருள்வளம் தருகின்றது ஓர் நல தகை அதுவென நாட்டிய மருந்தே என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடியது செய்தியை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அரியேனும் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளிய வள்ளல் பெருமானுடைய திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளினுடைய திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.